அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஆகஸ்ட் மாத பலன்கள். ஆகஸ்ட் மாதத்துல என்ன மாதிரியான ஒரு அமைப்புகள், கோச்சார கிரகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதத்துல மிதுன ராசியில குருவும் சுக்கிரனும், அடுத்து கடக ராசியில சூரியனும் புதனும், அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான், மீன ராசியில் சனி வக்ரமாக இருக்கிறார். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது 17ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் சூரியன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு தன்னுடைய சொந்த வீடான அந்த சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். 21ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் சுக்கிரனாகப்பட்டவர் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். 30ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் புதன் ஆகப்பட்டவர் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு அந்த சூரியனோடு சேர்க்கை பெற்று இருக்க போறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். ஒவ்வொரு மாதத்திலையும் கிரகங்களின் பெயர்ச்சிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு திருப்பத்தை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்கும். அந்த மாதிரியான திருப்பங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி என்பர்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய மே மாதத்துல இருந்தே கொஞ்சம் தாழ்வான ஒரு சூழ்நிலைன்றது இருக்கு. நீங்க எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னும் கைக்கு வந்து சேரல. அதாவது கை கெட்டினது வாய் கெட்டாத ஒரு குறையாக தான் சில விஷயங்கள் பாசிட்டிவாக போகும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா அது எல்லாமே நெகட்டிவா போற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உங்க கண்ணுக்கு எதிர்க்க தெரிஞ்சிட்டு இருக்கு. அந்த மாதிரியாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு 3 மாதங்களாக இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த மாதத்துல, இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களுக்கு குருவும் சுக்கிரனும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறார். மாதத்தின் பிற்பகுதியில 21ஆம் தேதி அந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுக்கு வரவேண்டிய அந்த தடைப்பட்ட வருமானங்கள் இந்த மாதத்தின் ஆரம்பத்திலிருந்தே வந்துட்டு இருக்கும். அந்த வருமானம் ஒரு சேமிப்பாக மாறக்கூடிய ஒரு டைம். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய மிதுன ராசி என்பர்கள் வெளியிட மாற்றத்துக்கு போயிட்டு ஒரு இடமாற்றம் பண்ணி அங்க உழைச்சிட்டு இருப்பீங்க. அந்த அந்த உழைக்கிறக்கூடிய அந்த வருமானம் உங்களுக்கு கடந்த ஒரு 4 மாதங்களாக உங்களுக்கு அங்க செலவுக்கே சரியா இருக்கு. என்னடா இது, நம்ம வெளியில இடமாற்றம் வந்த பின்னும் கூட நமக்கு ஒரு சேமிப்பு இல்லையே அப்படின்னு ஒரு மனம் கலங்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஒரு சின்னதா ஒரு சேமிப்பு அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். இது எதன் மூலமாக ஏற்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு வருமான உயர்வு. உங்களை ஒரு 3 மாசம் 6 மாசம் ஒரு ப்ரொஃபஷனரி பீரியட்ல போட்டிருப்பாங்க.
இப்போ இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு அது பெர்மனன்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால ஒரு வருமான உயர்வு, ஒரு சின்னதா ஒரு சேமிப்பு அப்படின்றது கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். குடும்ப உறவுகளால சில தேவையில்லாத விரயங்களை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரம். அந்த விரயம் சுப விரயமாக இருக்கும். திருமண செலவுகள் இருக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக ஒரு நல்ல ஒரு கல்வி படிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு செலவாக இருக்கலாம். ஒரு எஜுகேஷன் லோன் போட்டு அவங்க மீது அந்த குழந்தைகள் மீது ஒரு கடனை சுமத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கலாம். அதனால அந்த குடும்ப உறுப்பினர்கள் மீது உங்களுக்கு ஒரு பேர்டன்றது ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. மிதுன ராசி என்பர்கள் அலுவலகத்துல நிறைய ஒரு உழைக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருக்கிறீங்க. அந்த உங்களுடைய ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த அலுவலகத்துக்கு உழைக்கிறது போக நீங்க உங்களுடைய குடும்பத்தாரையும் சேர்த்து பாத்துக்கிறதுனால ரொம்ப டென்ஷனான ஒரு டைம். ஆகஸ்ட் மாதம் எங்களுக்கு இந்த டென்ஷன்லாம் குறையுமா மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா குறையும். இந்த மாதத்துல அந்த குடும்ப உறவுகள் மீது இருக்கக்கூடிய ஒரு டென்ஷன், அலுவலகத்துல இருக்கக்கூடிய ஒரு டென்ஷன், இதெல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு தருணம். இந்த மாதத்துல கொஞ்சம் ஓய்வுன்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு கிடைக்கும். நிறைய மிதுன ராசி என்பர்கள் தன்னுடைய குடும்பத்தோடு இந்த மாதத்துல ஒரு 3 நாள் 4 நாள் செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா ஒரு எப்ப பார்த்தாலும் நம்ம வேலை வேலை, நம்மளுடைய குழந்தைகளை பார்க்கல, மனைவியை பார்க்கல, அம்மா அப்பாவை பார்க்கல, இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த நபர்களுக்கு, இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் தன்னுடைய குடும்பத்தோடு சில சில நேரம் செலவழிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் உங்களுடைய வேலை வளர்ச்சி எப்படி இருக்கும், தொழில் சம்பந்தப்பட்ட வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில்ல கொஞ்சம் வாய்ப்புகள் வருது உங்களுக்கு. ஆனா வந்து அந்த வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா உங்களுக்கு தொழிலாளர்கள் சரியா இல்ல. தொழில்ல பாத்தீங்கன்னா நீங்களே எல்லாமே எடுத்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அதனால அந்த வாய்ப்புகள் வந்தாலும் ஒரு உள்ள ஒரு பதட்டம் இருக்கு. நம்மளால இந்த ஆர்டர்ஸை கண்டிப்பா பண்ண முடியுமா, இதுல நம்மளுக்கு தேவையான ஒரு வருமானம் கண்டிப்பா இருக்குமா? ஏன்னா வரக்கூடிய ஆர்டர்ஸ் எல்லாமே அட்வான்ஸ் பேமெண்டே கிடையாது, எல்லாமே உங்களுக்கு போஸ்ட் பேமெண்ட் தான். அதனால இந்த மாதிரியான ஒரு டவுட்னால சில ஆர்டர்ஸை நீங்களே ரிஜெக்ட் பண்ணிடுறீங்க. அவங்க ஃபோன் பண்ணா கூட எடுக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு அந்த தொழில இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்த முடியாத ஒரு தருணத்துல இருக்கிறீங்க. இதுக்கு முழு முக்கிய காரணம் தொழிலாளர்கள் சரியில்லை இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. ஏன் அப்படி சரியில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய வேலை, நீங்க உங்களுடைய ஒரு முதலாளித்துவம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க ஒரு தொழிலாளியாக வேலை செய்யும் போது அந்த தொழிலாளி அந்த இடத்துல வேலை செய்யாம வேற இடத்துக்கு மாறுறார். அப்படி இருக்கும்போது அந்த முதலாளித்துவம் அப்படின்றத நீங்க கடைபிடிக்கணும். கடைபிடித்தாதான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அந்த தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதை இந்த மாதத்திலேயாவது நீங்க கடைபிடிங்க. இந்த மாதத்துல இருந்தாவது கடைபிடிங்க. கண்டிப்பா ஒரு மாற்றம்ன்றது கண்டிப்பா வரக்கூடிய ஒரு டைமா இருக்கும். வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். வெளிநாட்டுல நிறைய பேருக்கு கேஸு, கோர்ட்டு கேஸு இதெல்லாம் வழக்குகள்லாம் இருந்திருக்கும் கடந்த 3 மாதங்களாக. இப்போ அதுல இருந்தெல்லாம் ரிலீவ் ஆகக்கூடிய ஒரு தருணம். அடுத்து வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகி திருமண வாழ்க்கையில செட்டில் ஆயிருப்பீங்க. இங்க இருந்து கல்யாணம் ஆகி எங்கேயோ தூர தேசத்துல போய் உட்கார்ந்துருக்கிறீங்க. அங்க சில பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். அது எல்லாமே இந்த காலகட்டத்துல இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. மிதுன ராசியில இருக்கக்கூடிய அந்த மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் அதிகமாகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். என்ன மேடம் இப்பதான் நல்லா கம்மியாகும் சொன்னீங்க, அதுக்குள்ள அடுத்து அதிகமாகுன்றீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய 3ஆம் இடத்துல அந்த சூரியன் கேது அப்படின்ற இருக்கிறதுனால அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் அதிகரிக்கும். அடுத்து திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு உடல் தொந்தரவுகள்ல இருந்து கொஞ்சம் நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா உங்களுடைய 9ஆம் இட 10ஆம் இடத்துல அந்த சனி பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார். 9ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறதுனால உடல் தொந்தரவுகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். நிறைய உஷ்ணமான ஒரு உடம்பு இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கெல்லாம் அந்த உஷ்ண நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு, மிதுன ராசியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு வாரம், ஏற்றம் மிகுந்த ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. அந்த ஏற்றத்திலேயே பாத்தீங்கன்னா சில கசப்பான அனுபவங்களும் இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்துல இருந்து வெளியில போறது, ஒரு ப்ரமோஷன் கொடுத்துருப்பாங்க, ஆனா குடும்பத்தை விட்டு வெளியில போகக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தையும் அங்க அழைச்சிட்டு போனா அங்க கன்வீனியன்டான ஒரு பொசிஷனா இருக்காது. இந்த மாதிரியான அந்த ஏற்றத்திலையும் ஒரு இன்கன்வீனியன்ட் பொசிஷன்றது இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு இந்த மாதிரியான உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தாராளமா கமெண்ட் பண்ணலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.